போஜராஜன் சிம்மாசனம் ஏறும்போது 32 பதுமைகளும் விக்ரமாதித்தனின் கதையை சொல்லும். இதில் 2 பதுமையோட கதை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கதை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது மூன்றாம் பதுமை கோமளவள்ளி பதுமை சொன்ன கதை பற்றி பார்ப்போம். கடலில் மீன் விழுங்கிய சிறுவனை மீட்டு ரத்தின வியாபாரியாக சுயம்வரத்திற்கு சென்றான். விக்ரமாதித்தனை அரசகுமாரி மாலையிட்டாள். திரைச்சீலை, சரவிளக்கு, தலையணை ஆகியவை சுவையான கதை கூறுகின்றன. கடலில் மீன் விழுங்கிய சிறுவனை மீட்டு ரத்தின வியாபாரியாக சுயம்வரத்திற்கு சென்றான். ரத்தின வியாபாரியாக வந்த விக்ரமாதித்தனுக்கு ஏலக்கிரம்பை மாலையிட்டாள். இது முன்னாடி வீடியோவில். ரத்தின வியாபாரியாக வந்த விக்ரமாதித்தனுக்கு ஏலக்கிரம்பை மாலையிட்டாள். ஏலக்கிரம்பைக்கும் விக்ரமாதித்தனுக்கும் நடுவே இருந்த திரைச்சீலை கதை சொல்லும். அந்த கதை காந்தரூபனும் காந்தரூபியும். கந்தநாதன் என்ற அரசன் சந்திரபுரி என்னும் நகரத்தை ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு 120 மனைவியர் இருந்தனர். மனைவியர் ஒருவருக்கு கூட பல ஆண்டுகள் குழந்தையே பிறக்கவில்லை. குழந்தை பேற்றை கருதி அரசன் பல தவங்களை மேற்கொண்டான். அவனுடைய தவத்தின் பயனாக மூத்த மனைவிக்கு மட்டும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு காந்தரூபன் என்று பெயர் சூட்டினான். அவனுடைய 16 வயதில் சகல கலைகளையும் அவன் கற்றுத் தேர்ந்தான். காந்தரூபன் மணம் செய்து கொள்ளும் வயதை அடைந்தான். அவனுடைய அழகுக்கும் திறமைக்கும் தகுந்த பெண் அந்த நாட்டிலே கிடைக்கவில்லை. அரசன் கந்தநாதன் அமைச்சனை அழைத்து இளவரசன் காந்தரூபனுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று தகுந்த பெண் பார்க்குமாறு சொன்னான். காந்தரூபனின் ஓவியம் ஒன்றை வரைந்து எடுத்துக்கொண்டு அமைச்சன் புறப்பட்டான். அவன் பல நாடுகளை சுற்றி பார்த்தான். ஆனால் தகுந்த பெண் எங்கேயும் காணப்படவில்லை. அமைச்சன் களைத்து தேடி மிகவும் சிரமப்பட்டு விட்டான். கடைசியாக தந்திரபுரம் என்ற நகரத்தை அடைந்தான். அங்கே ஒரு பூஞ்சோலையில் தங்கி ஓய்வெடுத்து கொண்டான். இது இவ்வாறு இருக்கும்போது மகேந்திரநாதன் என்ற அரசன் மகேந்திரபுரியை ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு 21 மனைவி இருந்தனர். அவர்களுள் ஒருத்திக்கு மட்டும் பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதற்கு காந்தரூபி என்று பெயரிட்டனர். காந்தரூபி வளர்ந்து மணம் பருவத்தை அடைந்தாள். அவளுக்கு தகுந்த மணமகன் எங்கும் தேடியும் கிடைக்காததால் அரசன் மகேந்திரநாதன் தன் அமைச்சனை அழைத்து அரசகுமாரிக்கு ஏற்ற மணமகளை தேடி வரும்படி கூறினான். காந்தரூபியின் ஓவியத்தை வரைந்து எடுத்துக்கொண்டு அமைச்சனும் புறப்பட்டு பல நாடுகள் சென்று அலைந்து தேடியும் தகுந்த மணமகன் கிடைக்காமல் மிகுந்த சிரமத்தோடு கடைசியாக தந்திரபுரம் வந்து அதே பூஞ்சோலையில் தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருந்தான். அமைச்சர்கள் இருவரும் சந்தித்தனர். தாங்கள் அலைந்து தேடிக் கொண்டிருந்த விவரத்தை பரிமாறிக்கொண்டனர். இருவரும் கொண்டு வந்திருந்த ஓவியங்களை வைத்து பார்த்தனர். இரண்டும் மிகவும் பொருத்தமாக இருந்தது. உடனே அமைச்சர்கள் இருவரும் உருவச் சித்திரங்களை ஒருவருக்கு ஒருவர் மாற்றி எடுத்துக்கொண்டு தங்கள் அரசரிடம் காண்பிப்பதற்காக புறப்பட்டுச் சென்றனர். அமைச்சர்கள் அவரவர் அரசரிடம் உருவச் சித்திரத்தை காண்பித்தனர். அரசகுமாரனுக்கு ஏற்ற அரசகுமாரி, அரசகுமாரிக்கு ஏற்ற அரசகுமாரன் என்று இரண்டும் பொருத்தமாக அமைந்திருந்ததால் இரண்டு அரச குடும்பத்தினரும் சந்தித்து பேசி தீர்மானித்தனர். திருமணத்துக்கு நாள் குறிக்கப்பட்டது. அரசன் கந்தநாதன், அரசகுமாரன் மற்றும் பரிவாரங்கள் சூழ அனைவரும் மகேந்திரபுரிக்கு வந்து சேர்ந்தனர். கந்தநாதன் மகனையும் மருமகளையும் அழைத்து கொண்டு தன்னுடைய சந்திரபுரி நகரத்தை வந்து சேர்ந்தான். பல நாடுகளிலிருந்தும் பெருவாரியான மக்கள் சந்திரபுரிக்கு வந்து அழகு மிக்க மணமக்களை கண்டு களித்து கொண்டிருந்தனர். அதை கண்ட கந்தநாதன் மகனுக்கும் மருமகளுக்கும் கண்ணீர் உண்டாகும் என்று நினைத்தான். அதனால் அவர்கள் யார் கண்ணிலும் படாமல் இருக்கும்படி தனியாக ஏழடுக்கு மாளிகை ஒன்றை கட்டச் சொல்லி இருவரையும் அதில் வாழும்படி ஏற்பாடு செய்து வைத்தான். ஏழு தெய்வ கன்னியர் ஒரு நாள் இரவு சந்திரபுரி பக்கமாக வந்தார்கள். அங்கே புதிதாக கட்டப்பட்டுள்ள ஏழடுக்கு மாளிகையை பார்த்து வியப்படைந்து அதனுள் நுழைந்தனர். அங்கே காந்தரூபனும் காந்தரூபியும் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தனர். காந்தரூபனின் அழகு அவர்களை மயக்க வைத்தது. உடனே அவனை தூக்கி கொண்டு தெய்வலோகம் சென்று விட்டனர். இந்த செய்தி எதுவும் தெரியாமல் காந்தரூபி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். இத்துடன் கதையை நிறுத்திவிட்டது திரைச்சீலை. எனக்கு தெரிந்த கதை இவ்வளவுதான். இனிமேல் இந்த கதையின் முடிவு இங்குள்ள சரவிளக்கு தெரியும் என்று கூறி சரவிளக்கினுள் வேதாளம் புகுந்து கொண்டது. சரவிளக்கை பார்த்து மீதி கதையை கூறும்படி கேட்டுக்கொண்டான் விக்ரமாதித்தன். சரவிளக்கு தனக்கு தெரிந்த கதையை சொல்லத் தொடங்கியது. சரவிளக்கு சொல்லும் கதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.